சரவணபவாய நமஹ. சரவணபவாய நமஹ.
வணக்கம். Palani Vinayaka Jothidam M P Aranganathan Gajamukhan astro T V சேனலுக்காகவும் Palani Vinayaka Jothidam astro T V சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டுக்கிட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று புலிப்பாணி ஜோதிடம் பாடல் நூற்றி பதினைந்து, நூற்றி பதினாலு சொல்லிட்டோம், இப்போ நூற்றி பதினைந்தாவது பாடல் என்ன சொல்லியிருக்காரு? அஞ்சில் குரு சந்திரன் சுக்கிரன் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி புலிப்பாணி அவர் பாணியில் பாடியிருக்கிறார். பாரப்பா இன்னும் ஒரு பகரக்கேள், பாரப்பா இன்னும் ஒன்று பகரக்கேளு, பரமகுரு பால்மதியும் வெள்ளி மூவர், சீரப்பா ஜென்மனுக்கு அஞ்சில் தோன்ற, சிறப்பாக மேதினியில் நலமாய் வாழ்வான், கூரப்பா குருவிருந்தால் புத்திரர் அற்பம், குளிர்ந்தமதி தானிருந்தால் பெண்ணதாகும், வீரப்பா வெள்ளி நின்றால் யோகம் மெத்த, விளம்புவாய் புவியோர்க்கு உலகின் கண்ணே. அவ்வளவுதான். இதோட என்ன சொல்லியிருக்காரு? பாரப்பா இன்னும் ஒரு புதுமையான செய்தியை சொல்கிறேன், கேட்டுக்கொள். தேவகுரு வளர்பிறை சந்திரன் சுக்கிரன் மூவரும் சேர்க்கை பெற்று லக்னத்திற்கு ஐந்தில் இருந்தால் இந்த பூமியில் சீரும் சிறப்புமாக வாழ்ந்திடுவான். அதே சமயம் லக்னத்திற்கு ஐந்தில் குரு தனித்திருந்தால் அந்த ஜாதகருக்கு புத்திரர்கள் அற்பம், புத்திரர்கள் அதிகம் பிறக்க மாட்டார்கள். அதேபோல் லக்னத்திற்கு ஐந்தில் சந்திரன் இருந்தால் பெண் குழந்தைகள் கண்டிப்பாக பிறக்கும். மேலும் அதே ஐந்தில் சுக்கிரன் நின்றால் அந்த ஜாதகருக்கு யோகம் உண்டு என்று இந்த பூமியில் வாழும் மக்களுக்கு சொல்லுவாயாக. புலிப்பாணி புலிப்பாணி தான். பாரப்பா இன்னும் ஒன்று பகரக்கேளு, பாரப்பா இன்னும் ஒன்று புதுமையான செய்தியை சொல்கிறேன், கேட்டுக்கொள். பகர சொன்னா கேட்டுக்கொள், பகரக்கேள கேட்டுக்கொள். பரமகுரு பால்மதியும் வெள்ளி மூவர். பரமகுரு, இந்த இடத்துல பரமகுருனா யாரு கண்டுபிடிங்க. இப்ப நம்ம தேவகுருன்னு சொல்லிடுறோம், ஆனா பரமகுருனா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. பரமகுரு அப்படிங்கிறதுக்கும் தேவகுரு அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. குரு பகவான் அப்படிங்கிறது வித்தியாசம் இருக்கு. அப்ப இங்க பரமகுருன்னு எதுக்கு சொல்லியிருக்காரு அதை நோட் பண்ணுங்க, நம்ம நோட் பண்ணிட்டோம் சொல்லுவோம். அப்ப பரமகுரு பால்மதியம், பால்மதி என்ன? வளர்பிறை சந்திரன், பால்மதி முழு நிலவு சந்திரன், வெள்ளின சுக்கிரன். அப்ப பரமகுரு பால்மதியும் வெள்ளி மூவர். தேவகுரு என்று சொல்லப்படக்கூடிய குரு பகவானும் மதி பால்மதி சொல்லக்கூடிய வளர்வழி சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து சீரப்பா ஜென்மனுக்கு அஞ்சில் தோன்ற, ஜென்மன்னா லக்னத்திற்கு சிறப்பான லக்னமான ஜனன லக்னத்திற்கு அஞ்சில் இருந்தால் சிறப்பாக மேதினியில் நலமாய் வாழ்வான். மேதினா இந்த பூமியில், இந்த பூமியில சிறப்பாக எல்லா செல்வம் பெற்று நலமாய் வாழ்வான். அடுத்தது கூரப்பா குரு இருந்தால் புத்திரமற்பம். ஒருவேளை அந்த ஐந்தில் குரு தனித்திருந்தால், ஏன்னா அந்தணன் அஞ்சில் இருந்தா கண்டிப்பா புத்திரர்கள் பாதிக்கும். அந்தணன் பத்தில் அவதிகள் மெத்த உண்டுமோ, அந்தணனா குரு. அப்ப குரு அஞ்சில் இருந்தால் புத்திர தோஷம் ஏற்படும். குளிர்ந்த மதி தான் இருந்தால், குளிர்ந்த மதி என்ன? சந்திரன். அவர் வளர்வரை சந்திரன், தேர்வு சந்திரன். குளிர்ந்த மதி தான் இருந்தால் பெண்ணதாகும். அப்ப அந்த லக்கணத்துக்கு அஞ்சுல சந்திரன் இருந்தால் கண்டிப்பா பெண் குழந்தை பிறக்கும். அடுத்தது வீரப்பா வெள்ளி நின்றால், வீரமான சுக்கிரன், வெள்ளினா சுக்கிரன் அந்த அஞ்சில் இருந்தா, லக்கணத்துக்கு அஞ்சில் இருந்தா யோகம் மெத்த, அந்த ஜாதகனுக்கு மிகப்பெரிய யோகம் கிடைக்கும் என்று விளம்புவாய் புவியோருக்கு உலகின் கண்ணே. விளம்புவாய் சொல்லுவாய், புவியோர் இந்த பூமியில் வாழ்றவங்க, உலகின் கண்ணே இந்த உலகத்தில் பிறந்த அனைவருக்கும். அப்ப இந்த உலகத்தில் பிறந்த அனைவருக்கும் இந்த அமைப்பு இருந்தால் கண்டிப்பா இந்த பாட்டோடைய பலன் கிடைக்கும். அப்ப இது எங்க சொல்றாரு? இது ஆணுக்கு சொல்றாரு. நூத்தி பதினாலாவது பாட்டு பெண்ணுக்கு சொல்லியிருக்காரு, நூத்தி பதினஞ்சாவது பாட்டு ஆணுக்கு சொல்லியிருக்காரு. பெண்ணுக்கு பொருந்தாது. இப்படிதான் நீங்க பாடலை கண்டுபிடிக்கணும். அப்ப இந்த பாட்டுல குரு சுக்கிரன் சந்திரன் அஞ்சுல இருந்தா என்ன பலன், தனிச்சிருந்தா என்ன பலன்கிற புட்டு புட்டு வச்சிருக்கார் நம்ம புலிப்பாணியார். தெரிந்து கொள்ளுங்கள். விரைவில் உங்களுக்கு புரிகிற மாதிரி விளக்கமாக இந்த முன்னூறு பாட்டு முடிந்தவுடன் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.